எல்லோருக்கும் வணக்கம். நான் உங்கள் கோவிந்த். இந்த வார வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா Manappuram finance, Infosys and ITC இந்த மூணு ஸ்டாக் பற்றி தான் பார்க்க போகிறோம். ஆல்ரெடி 2 மாதத்துக்கு முன்னாடி நம்ம இந்த ஸ்டாக்கை பற்றி ஒரு அனலைஸ் பண்ணியிருந்தோம். அப்போது ஒரு சப்போர்ட் லெவலில் இருக்குது, இங்கே பை பண்ணலாம், இங்கேருந்து எவ்வளோ தூரம் அப் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்லாம் நம்ம பேசியிருந்தோம். அந்த வீடியோ கிளிப்பும் இப்போ நான் ஆட் பண்ணுறேன், அதை பார்த்துட்டு வாங்க. அதுக்கப்புறம் இப்போ எவ்வளோ ரிட்டர்ன்ஸில் இருக்குது அந்த ஸ்டாக்குங்கிறத நம்ம பார்த்துடலாம்.
Manappuram finance பாருங்க. லாஸ்ட் பார்த்தீங்கன்னா 2017லேருந்து 80 ரூபாங்கிற ப்ரைஸை அது பாட்டமில் சப்போர்ட் எடுத்துகிட்டே இருக்கு. ஒரு 3 டைம் சப்போர்ட் எடுத்திருக்கு ஆல்ரெடி. 2019, 21, 23 எல்லா டைம் பார்த்தீங்கன்னா அந்த 80 ரூபா சப்போர்ட் எடுத்து அங்கேருந்து ரீபவுண்ட் ஆகும்போது ப்ரீவியஸ் ஹையை பிரேக் பண்ணி ஒரு ஒரு டைமும் போயிட்டு இருக்கு. ஸோ அப்படி பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு ரேஞ்ச் பவுண்டில் மூவ் ஆயிட்டு இருக்கு. 155 அந்த ரேஞ்சில் போயிட்டு கரண்ட் இப்போ மார்க்கெட் இறங்கும்போது பார்த்தீங்கன்னா 124 4 அண்ட் 5லாம் வந்துச்சு. ஸோ அது பார்த்தீங்கன்னா அந்த சேனலோட பாட்டம் வந்திருக்கு. அங்கே எப்போல்லாம் அந்த சேனல் தொடுதோ அதெல்லாம் சப்போர்ட் எடுத்து ரீபவுண்ட் ஆயிருக்கு பாருங்க. அப்படி இப்போ வாங்குறதுக்கான சரியான நேரமாக இருக்கும்னு நம்மளோட கருத்து. இந்த இடத்துல நீங்களும் அனலைஸ் பண்ணிட்டு வாங்குங்க. இல்லை இந்த சேனல் பிரேக் ஆகுதுன்னா நமக்கு திரும்ப ஒரு அகைன் ஒரு சூப்பர் ஆப்பர்ச்சுனிட்டி 100 or 80 கிடைக்கும். அப்படி கிடைக்கலன்னா இங்கிருந்து ரீபவுண்ட் ஆகிட்டு ஒரு 170 போகிறதுக்கு நிறைய பாசிபிலிட்டி இருக்குது. நீங்களும் பெட்டராக அனலைஸ் பண்ணிட்டு அதுக்கப்புறம் இந்த வாய்ப்பை யூஸ் பண்ணுங்க. இப்போ இன்ஃபோசிஸ் பாருங்க. லாஸ்ட் வீடியோவில் நம்ம இன்ஃபோசிஸ் பற்றி ஒரு விரிவான அனலைஸ் பார்த்துருந்தோம். லாங் டைமில் அது நல்ல ரிட்டர்ன்ஸ் தான் கொடுக்குங்கிறத நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ணிட்டு மாதிரி வீடியோ போட்டிருந்தோம். ஸோ இப்போ பாருங்க, இப்போ ஒரு ரேஞ்ச், அதாவது ஒரு நேரம் ரேஞ்சில் இன்ஃபோசிஸ் ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு சேனல் போட்டிருக்கோம். அந்த சேனலுக்குள்ள தான் ட்ரேட் ஆகுது. அந்த சேனலை சப்போர்ட் எடுக்கும்போதெல்லாம் அப் ஆகுது. இப்போ பார்த்தீங்கன்னா அந்த சேனலோட டாப் தொட்டுட்டு திரும்ப செல் ஆஃப் வந்துட்டு இருக்கு. அகைன் பாருங்க, இன்ஃபோசிஸ் இந்த 1360ங்கிற இடத்த ஒரு 3-4 டைம்ஸ் ஏற்கனவே சப்போர்ட் எடுத்திருக்கு. லாஸ்ட் டைம் பார்த்தீங்கன்னா லாஸ்ட் குவார்டர் ரிசல்ட், அதாவது நியரஸ்ட் ரிசல்ட் இல்லாமல் இதுக்கு முன்னாடி நான் ஒரு குவார்டர் ரிசல்ட் வரும்போது ஒரு 10% கரெக்டாக இருந்துச்சு. அப்போ பார்த்தீங்கன்னா அந்த 1360ங்கிற இடத்த பிரேக் பண்ணும்போது அந்த கரெக்ஷன் நடந்துச்சு. ஸோ அங்கேருந்து திரும்ப மார்க்கெட் பார்த்தீங்கன்னா 1500 வரைக்கும் வந்துட்டு திரும்ப அதை ரீடெஸ்ட் பண்ணுற மாதிரி 1360 தொட்டிருக்கு. இந்த இடத்த ரீடெஸ்ட் பண்ணிட்டு திரும்பிச்சுன்னா இந்த சேனலை பிரேக் அவுட் ஒன்ஸ் பிரேக் ஆனிச்சுன்னா இன்ஃபோசிஸ் நல்ல ட்ரெண்டு மாறுங்கிறத நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ணுறோம். ஒருவேளை இந்த சப்போர்ட் லைனை பிரேக் பண்ணிட்டு கீழே போகுதுன்னா அகைன் ஒரு சான்ஸ் 1180 கிடைச்சது இல்லை 1000 ரூபாய் கிடைக்குதுன்னா நமக்கு இன்னும் பெட்டர் சாய்ஸ், நிறைய குவான்டிட்டி வாங்குறதுக்கான ஆப்பர்ச்சுனிட்டியாக இருக்கும். பட் இதுவே நமக்கு ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்கிற மாதிரி ப்ரைஸாக தான் நான் பார்க்குறேன். நீங்களும் அனலைஸ் பண்ணிட்டு இதை தான் யூஸ் பண்ணுங்க.
பண்ணவங்களாம் இப்போ ஒரு சான்ஸ் மாதிரி இருக்குது. நீங்கள் நல்லா இந்த சார்ட்டை பாருங்கள், தெரியும். ஒவ்வொரு டைமும் மேலே இந்த ரேஞ்ச் பவுண்டுக்குள்ளே தான் போயிட்டுருக்கு. ஒவ்வொரு டைமும் கீழே இந்த ஒயிட் கலர் சப்போர்ட் லைனை தொடும்போதும் அடுத்த மூமெண்ட்டு கொஞ்சம் ஹையாக போகுது. ப்ரீவியஸ் ஹையை பிரேக் பண்ணிவிட்டு அந்த ரெட் கலர் லைன் பாருங்கள், அந்த லைனோட ஹை வரைக்கும் போயிட்டுருக்கு. ஸோ அப்படி பார்த்தீங்கன்னா ரிமைன் ஒரு ITCயை பை பண்ணுறதுக்கு ஒரு நல்ல வாய்ப்பாக இந்த இடம் உங்களுக்கு பெஸ்ட்டாக இருக்கும். இந்த 430ங்கிறது ஒரு பெஸ்ட் ப்ரைஸ், நல்ல சப்போர்ட் லைனில் இருக்குது. ஒரு வேளை இந்த சப்போர்ட்டை பிரேக் ஆனிச்சுன்னா அந்த 2022ல் 200 வந்த ப்ரைஸ்லாம் வருமானு தெரியாது. பட் பெட்டர் ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்கும். இந்த இடத்த பிரேக் பண்ணால் ஒரு 400 ரூபாய்க்கோ 350 ரூபாய்க்கோ அந்த மாதிரிலாம் வாய்ப்பு கிடைச்சதுன்னா நீங்கள் பெட்டராக யூஸ் பண்ணலாம். அந்த வாய்ப்புக்காக வெயிட் பண்ணி அந்த கட்டாயமாக வாங்க முடியுமானா அது 100% சொல்ல முடியாது. இப்போ இங்கேருந்து ரீபவுண்ட் ஆகிடுச்சுன்னா இந்த தடவை 500ஐயும் பிரேக் ஆகிட்டு மேலே போகிறதுக்கு நிறைய பாசிபிலிட்டி இருக்குது. ஸோ ITC by பண்ணுறதுக்கு இது ஒரு நல்ல சான்ஸு. பட்
இப்போ அந்த மூணு ஸ்டாக்கும் என்ன ரிட்டர்ன் கொடுத்துருக்குன்னு பார்த்தலாம். நம்ம manappuram finance 130ல் பேசியிருந்தோம். நல்ல சப்போர்ட் லைனில் இருக்குது. இந்த இடத்த நம்ம மிஸ் பண்ண வேண்டாம். ஒரு வேளை இந்த லைனு பிரேக் பண்ணிச்சுன்னா 100 ஆர் 80 கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அது பெஸ்ட் ஆப்பர்ச்சுனிட்டி. கிடைக்கலன்னா இந்த இடமே பை பண்ணுறதுக்கு நல்ல இடம் அப்படின்னு பேசியிருந்தோம். ஸோ அங்கேருந்து இது நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ணது 170 180, பட் 175ல அது ரீச் ஆகிடுச்சு. ஏறக்குறைய 32% ரிட்டர்ன் அங்கேருந்து 2 மாதத்தில் கொடுத்துருச்சு. நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ணது நடந்துருச்சு இந்த ஸ்டாக்கில். அகைன் வந்துட்டு பார்த்திங்கன்னா இன்ஃபோசிஸ் பார்த்திங்கன்னா ஒரு கொரோனா ஹைக்கு அப்புறம் அந்த 1900க்கு அப்புறம் மல்டிபிள் டைம் கீழே சப்போர்ட் எடுத்திருக்கு. அந்த 1365ங்கிறத அதான் அந்த ரவுண்ட் பண்ணி காமிச்சிருக்கேன். ஒரே ஒரு டைம் மட்டும் பிரேக் ஆகிட்டு 1200 போயிட்டு திரும்ப அகைன் 1500 வந்துட்டு அந்த 1365 ரீடெஸ்ட் பண்ணுச்சு. அந்த டைமில் தான் நம்ம அதை பேசியிருந்தோம். இப்போ இது ரீடெஸ்ட் பண்ணுற மாதிரி தான் இருக்குது. ஒரு வேளை இது பிரேக் ஆனிச்சுன்னா திரும்பவும் அந்த 1200 வாய்ப்பு கிடைக்கும். அப்படி கிடைக்குமா நம்ம எக்ஸாக்டாக நம்ப முடியாது. பட் இந்த இடத்துலையே ரீபவுண்ட் ஆகிறதுக்கு வாய்ப்பு நிறைய இருக்குன்னு பேசியிருந்தோம். எக்ஸாக்டாக நம்ம நினச்சது தான் நடந்துச்சு. அந்த 1365 அது பிரேக் ஆகிட்டு கீழே போகலை. அங்கேருந்தே பார்த்தீங்கன்னா 1600 வரைக்கும் வந்துருச்சு. ஸோ இப்போ வந்து கொஞ்சம் டவுன் ஆகிட்டு 1542ல் ட்ரேட் ஆகிட்டு இருக்குது. ஆனால் நம்ம இங்கேருந்து 15% அப் ஆகிடுச்சு. 2 மாதத்தில் நம்ம நினச்சது வந்துருச்சு. இதுக்கப்புறமும் இது அப் ட்ரெண்டில் தான் இருக்குன்னு நம்ம நம்புகிறோம். ஓகேங்களா? லாங் டைமுக்கு இந்த ஸ்டாக்கை ஹோல்ட் பண்ணலாம். அகெயின் itc பார்த்தீங்கன்னா நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ணது 500 ஆர் above 500 expect பண்ணோம். பட் அந்த அளவுக்கு இது வந்து பாசிட்டிவ், அதாவது ஃபாஸ்ட் மூவ் கொடுக்கல. பட் ஆனால் பிரேக் ஆகிருக்கு. அந்த ட்ரெண்டை பிரேக் ஆகிட்டு பார்த்தீங்கன்னா ஒரு 8% மூவ் ஆயிருக்கு. நம்ம பேசுறது 430ல் பேசியிருந்தோம், நல்ல ப்ரைஸ் பை பண்ணலாம்னு சொல்லிட்டு. இப்போ பார்த்தீங்கன்னா 465 அங்கேருந்து ஒரு 8% மூவ் ஆயிருக்குது. இங்கேருந்து இது இன்னும் அப் ட்ரெண்டு தான் போகும்னு நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ணுறோம். பட் நம்ம 3 ஸ்டாக் ப்ரெடிக்ட் பண்ணதுலேயும் 3 ஸ்டாக்குன்னு பார்த்தீங்கன்னா நல்ல ரிட்டர்ன். 2 மாதத்தில் manappuram 32%, Infosys பார்த்தீங்கன்னா 15%, itc பார்த்தீங்கன்னா 8%. ஸோ நம்ம நல்ல ரிட்டர்ன்ஸ் தான் பார்த்துருக்கோம். ஸோ அகெயின் இது மாதிரி நல்ல ஸ்டாக்ஸ் எல்லாம் எப்போயாவது ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்கும் போது கம்பல்சரி நான் உங்களுக்கு போஸ்ட் பண்ணுறேன். இப்போ அதுபோல் ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி இருக்கிற ஸ்டாக்காக நான் பார்க்குறது வந்து பார்த்திங்கன்னா நாட்கோ ஃபார்மா. இந்த ஸ்டாக்கோட வீக்லி சார்ட் ஃபஸ்ட்டு காட்டுறேன் பாருங்கள். இதில் பார்த்தீங்கன்னா 2018 இந்த ஸ்டாக்கு 1100 ரூபா இருந்திருக்கு. கொரோனா டவுனில் வெறும் 500 ரூபா வந்திருக்கு. அங்கேருந்து திரும்பவும் ஒரு அப் ட்ரெண்ட் ஸ்டார்ட் ஆகிட்டு 2021 அந்த மிடில் பார்த்தீங்கன்னா 1200 ரூபா போயிருக்கு. அங்கேருந்து திரும்பவும் ஒரு டவுன் ட்ரெண்டு 500 ரூபா. எப்போ பார்த்தீங்கன்னா அந்த 2023 500 ரூபா வந்திருக்குது. இங்கேருந்து திரும்பவும் ஒரு அப் ட்ரெண்டு ஸ்டார்ட் ஆகிருக்கு. இப்போ நல்லா பாருங்கள், இது வந்து ஒரு சேனலுக்குள்ளே ஒரு அப் ட்ரெண்டு, அப்புறம் ஒரு டவுன் ட்ரெண்டு, அகெயின் ஒரு அப் ட்ரெண்டு ஸ்டார்ட் ஆகிருக்கு. ஸோ இது இந்த சேனலை கன்ஃபார்மாக ரெஸ்பெக்ட் பண்ணுது அப்படின்னா இதோட சேனலோட ஹை திரும்பவும் 1200 ரீச் ஆகும் சில மாதங்களில். அப்போது நம்ம 500 ரூபாயில் ஒரு சப்போர்ட் லெவல் இந்த இடத்துல நம்ம பை பண்ணியிருக்கலாம். ஒரு வேளை மிஸ் பண்ணிட்டோம் அப்படின்னா நமக்கு இன்னொரு ஆப்பர்ச்சுனிட்டி இப்போ இருக்குது. அது எப்படின்னு நம்ம டே சார்ட்டில் பாருங்கள். நான் உங்களுக்கு இப்போ டே சார்ட்டில் காட்டுறேன்.
டே சார்ட்டில் இந்த 500 ரூபாயிலிருந்து இந்த ஸ்டாக் மூவ் ஆகும்போது ஒரு ஒரு டைமும் இந்த சப்போர்ட் லெவலை தான் சப்போர்ட் பண்ணிகிட்ருக்கு. நல்லா பாருங்கள், இந்த சப்போர்ட் லெவலை சப்போர்ட் பண்ணி தான் மேலே போயிட்டுருக்கு. அப்படி பார்த்தீங்கன்னா இப்போவும் இது ஒரு நல்ல பையிங் ஆப்பர்ச்சுனிட்டியாக தான் நான் பார்க்குறேன். 750லேருந்து 800 வரைக்குமே இது ஒரு சப்போர்ட் லெவலில் தான் இருக்குது. இங்கேருந்து ஒன்ஸ் நல்ல மூவ்மெண்ட் ஆக ஆரம்பிச்சிருச்சுன்னா அகைன் அந்த 1100 1200ங்கிறத இங்கேருந்து ரீச் ஆகிறதுக்கு அதிகமான பாசிபிலிட்டி இருக்குது. அங்கிறது எத்தனை பர்சன்டேஜ்னு பார்த்தீங்கன்னா இங்கே 800 ரூபாயிலேருந்து ஒரு 1000 ருபீஸ் போனாலே நமக்கு வந்து ஒரு 20%, 1100 அந்த ரேஞ்செலாம் போயிட்டால் இங்கேருந்து ஒரு 30% ரிட்டர்ன் காத்துட்ருக்கு. ஸோ இதில் ஸ்டே இன்வெஸ்டடாக இருக்கணும். ஒரு வேளை இங்கேருந்து இந்த டவுன் ட்ரெண்ட் சேனலை பிரேக் ஆகிட்டு கீழே வருது அப்படின்னா ஒரு வேளை 500க்கு திரும்பவும் கிடைக்கலாம். அப்போ நீங்கள் திரும்பவும் ஆவரேஜ் பண்ண வேண்டியிருக்கும், அதுக்கும் கேஷ் வச்சுருக்கணும். ஸோ எப்பயுமே ஒரு நல்ல இன்வெஸ்டர்னால் ஒரு ஸ்டாக்கை பை பண்ணும்போது ஃபுல் கேஷையும் பை பண்ணாமல் பார்ட் பார்ட்டாக பை பண்ணுறது ரொம்ப நல்லது. சேஃப் ஜோனில் இருக்கிற மாதிரி நீங்கள் ஃபீல் பண்ணுவீங்க. ஸோ அப்படி இந்த இடத்துல ஒரு குட் பையிங்காக நான் இந்த ஸ்டாக்கை பார்க்குறேன். நீங்களும் ஒரு நல்ல அனலைசராக செக் பண்ணுங்கள். உங்களோட ஃபினான்ஷியல் அட்வைசரை கன்சிடர் பண்ணிவிட்டு இந்த ஸ்டாக்கை பை பண்ணலாம். நான் பர்டிகுலராக இந்த ஸ்டாக்கை பை பண்ணுங்கன்னு சொல்லலை, நீங்கள் அனலைஸுக்காக உங்களோட நாலேஜ் பர்பஸ்க்காக நான் இதை போஸ்ட் பண்ணுறேன். நீங்களும் இந்த ஸ்டாக்கை வாட்ச் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். இந்த வீடியோ கட்டாயம் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் கொடுக்குற ஆதரவு தான் அடுத்தடுத்த இந்த வீடியோ போடுறதுக்கான ஒரு மோட்டிவேஷன் எனக்கு கொடுக்கும். நன்றி, வணக்கம். மீண்டும் இதே நாள் இதே நேரம் உங்களை அடுத்த வாரம் சந்திக்கிறேன். உங்கள் கோவிந்த்.